ஹாய் காய்ஸ், லைனிங் பிளவுஸ் வெட்டுறதுல இன்றைக்கி மூன்றாம் நாள். அதில் நம்ம முன் துண்டில் டாட்ஸ் வரைகிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த முன்பக்கம் ஒரு ரெண்டு இன்ச் உயரத்துக்கு ஒரு மார்க் பண்ணி வச்சுருங்க. இது வந்து வளைச்சி வெட்டுறதுக்காக. பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்தால் ரெண்டு இன்ச், மீடியம் சைஸ்னால் ஒன்றரை இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்தது நம்ம டாட்ஸை எடுத்துக்கணும். டாட்ஸுடைய உயரம் அகலம் ரெண்டையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதை பாயிண்ட் பண்ணி ஒரு நேர் கோடு ஒன்று போட்டணும். இப்போ இந்த கோட்டில் நமக்கு டாட்ஸோடைய உயரம் எவ்வளோ இருந்துச்சோ அதை நாம் குறிச்சிடணும். இப்போ டாட்ஸ்க்கான உயரம் கிடச்சிருச்சு. இப்போ டாட்ஸோடைய அகலம் எவ்வளவுன்னு பார்க்கணும். அந்த அகலத்துக்கு நம்ம அளவு ப்ளவுஸில் திருப்பி பார்த்தோம்னா தெரியும். அதை வந்து அளந்துக்கு அந்த அளவுக்கு நாம் குறிச்சிக்கணும். இப்போது இந்த பாயிண்ட் பண்ணினதை வச்சு நம்ம கிராஸாக கோடு போட்டணும். இப்போ இந்த மொதல் கிராஸ்லேருந்து நம்ம உயரம் ஃபஸ்ட்டு அளந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதையும் இப்படி ஜாயின் பண்ணி அதை நாம் வெட்டி எடுத்துடலாம். இப்போது இந்த டாட்ஸோடைய சென்டரில் ஒரு கட்டிங் ஒன்று போட்டுறணும். அடுத்தது இந்த முன்பக்க சைடு கட்டிங். இந்த மெயின் டாட்ஸோடைய மேல் பக்கம் இருக்கு இல்லையா, அங்கே பிடிச்சிட்டு நாம் இப்படி கிராஸாக இந்த துணியை மடித்து போடணும். கிராஸாக மடித்து போட்டு நம்ம அந்த இடத்துல ஒரு கட்டிங் போட்டுடணும். அங்கேருந்து தான் நம்ம டாட்ஸ் வரையணும். அதுக்கப்புறம் அதே மெயின் டாட்ஸை பிடிச்சிக்கிட்டு இந்த ஆம்ஹோல் சைடும் நம்ம டாட்ஸ்க்காக மடித்து போட்டு ஒரு கட்டிங் ஒன்று போட்டுக்கணும். இப்போ நமக்கு டாட்ஸ்க்காக பாயிண்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பின் துண்டு மேலே முன் துண்டை எடுத்து வச்சிடணும். இப்போ அந்த பின் துண்டில் மடித்து தைக்கிறதுக்காக கட்டிங் போட்டிருக்கிறோம் பாருங்கள். அந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டரை இன்ச் உயரத்தில் ஒரு பாயிண்ட் ஒன்று பண்ணணும். இந்த பாயிண்ட் அந்த முன் துண்டில் தான் பண்ணணும். குறித்த இடம் வரைக்கும் நாம் இந்த சைடு டாட்ஸ்லேருந்து இப்படி கிராஸாக வெட்டி எடுத்துட்டோம்னா முழுமையாக முன் துண்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இந்த வீடியோவில் நாம் டாட்ஸ் போடுறதை பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறப்ப எப்படி பட்டி வைக்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.